இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில, அதாவது பாஜக அல்லாத மாநில முதல்வர்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க, அவங்க மேலே கேஸ் போடுவாங்க. அந்த அமைச்சரவையில் இருக்க அமைச்சர்களை வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க, அவங்க மேலே வழக்கு போடுவாங்க, சிறையில் தள்ளுவாங்க. இது இந்தியாவில் இருக்க எல்லா மாநில கட்சிகளுக்கும் நடக்குது. டெல்லியில் கூட உங்களுக்கு தெரியும், அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் தேர்தலுக்கு முன்பு சிறையிலேருந்து வெளில வந்தார். ஸோ இந்த இந்த மாதிரி வந்து இந்தியா முழுவதும் வந்து இந்த மாதிரி நடக்குது. அப்படி நடக்கும்போது தமிழ்நாட்டில் திமுக குடும்பம் மிக பயங்கரமாக எதிர்க்கிறாங்க பாஜகவை. அந்த குடும்பமே இருக்குது, அந்த கட்சியை வந்து பாஜகவின் சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு கட்சி. இப்போ அந்த கட்சியை சார்ந்தவர்கள் ஒருவர் கூட அரெஸ்ட் பண்ணப்படல, கைது செய்யப்படல, வழக்கு தான் தொடர்ந்து பதிச்சுட்டு வராங்க. அதுலேயே வந்து நிறைய வழக்குகளை வந்து பணம் கொடுத்து வந்து தப்பிச்சுக்கிறதா சொல்கிறாங்க. அந்த டாஸ்மாக் அந்த வழக்கில் வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க, அதுக்கப்புறம் முன்னேற்றம் இல்லை. மணல் வழக்கில் வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க, அதுலேயும் வந்து முன்னேற்றம் இல்லை. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா வரலாறு நெடுக்க நிறைய கேஸில் வந்து வழக்கு போடுறாங்க. பாஜக அரசு வந்து திமுக என்ற கட்சி.